மாதிரி இருக்க வியூ பாருங்க, தெரியுதா? எல்லா பக்கமும் சுற்றி மலை தான் இருக்கு. ஓகே, ஸ்பீடா. ஓகே, நிறைய பிளான் சேஞ்ச். ஏன்னா அங்கே அந்த ரிமோட் லொக்கேஷனில் ரூம் கிடைக்கல. நான் மேலே ஷேர் பண்ணுறேன். போயிட்டு ரூமுக்கு தான் போயிட்டு இருக்கேன், போயிட்டு ஷேர். ரொம்ப கொடுமைங்க. என்னன்னா இங்கே பாருங்க இடம் எப்படி இருக்கு. நான் வந்து ஆக்சுவலாக அந்த மலைக்கு நடுவில் ஏறி இப்போ போக போகிறேன். ஆனால் என்னால் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாது. Feeling so bad. Okay, never mind. There is always a next டைம்ல. ஆ, அட்டகாசமாக இருக்குங்க. நான் வேற பயங்கர ட்ராவல் பண்ணி மூஞ்சும் சரியில்லையா, நின்று ஒரு என்ன சொல்றது வால்பேப்பர் பண்ணலாம், அதை மாதிரி மெட்டீரியல் எடுக்கலாம் பார்த்தா மூஞ்சி சரியா இல்லை. ஓகே, நான் பொதுவாக அதெல்லாம் பார்க்க மாட்டேன், இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறேனோ தெரியல. அங்கே பாருங்க செம. என்னன்னா இங்கே நெட்ஒர்க்லாம் எதுவும் கிடையாது. இது சிக்லாபூர்னு ஒரு இடம். ஓகே, நந்தி ஹில்ஸ் போகிற வழியில. சரி, நான் போகிறேன், நான் போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா டார்க் ஆகிறதுக்கு முன்னாடி போயிடுன்னாங்க. ஓகேவா, அதனால நம்ம போவோம். காடு தாங்க, பாதி இடம் காடு. மலைக்கு நடுவில் போகிறோம். பாருங்க, எல்லாம் குட்டி குட்டி கிராஸ் பண்ணணும். சரி, கிராஸ் பண்ணிட்டோம்னு நின்னேன். வீடியோ எடுக்கணும்னு நிற்கல, கிராஸ் பண்ணணும்னு நான் நின்னேன். சரி, இன்னும் உள்ளே போகிறதுக்குள்ள டார்க் ஆகிடும். நாங்கள் பார்க்குறேன், அவங்க கிராஸ் பண்ணல போல. கைஸ் வந்தாச்சு நந்தி ஹில்ஸ். ஆனால் நந்தின்னு போட்டிருக்காங்க, நந்தி ஹில்ஸாக தான் இருக்கும். ஓகே, பல காடுகள் பல மலைகள் அப்படிதான் இருந்தது. எனக்கு ஆக்சுவலாக பிளான் பண்ணும்போது நான் அதெல்லாம் கவனிக்கல, இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு. சும்மா மேப்பை பார்த்தோம், மேப் இருக்கு போய்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். சரிங்க, உள்ளே போகிறேன், மிச்சத்தை அங்கே போயிட்டு பார்ப்போம். பாருங்க, காலைல அஞ்சு மணிக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்புனேன். ஓகே, நல்லா சாப்பிடுவோங்க, செம்ம பசி. Gobi pepper and veg fried rice.
ஹோட்டல் சின்செனா, சின்செனால தாங்க நான் இருக்கேன். அப்படியே ரெஸ்டாரண்ட்டு மேலே ஸ்டே ரூம்ஸ்லாம் குட்டுங்க. ஏன்னா இங்கே மேலே எல்லாமே காஸ்ட்லி. ஆல்ரெடி சொல்லிட்டேண்ணா, thousand seven hundred non A C. நான் ஏசியே போதும்ல, இங்கே சில்லுன்னு இருக்குது பாருங்க. நந்தி ஹில்ஸ்க்கு மேலே ஏறுற அந்த ரூட்டில் நந்தி ஹில்ஸ் தான் எதுவும் அங்கே இருக்கேன். காலைல வாக்கிங் போவாத இதை தீர்த்துக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணிட்டேன் பட் ஆஹா அருமையாக இருக்கே தம்பி. காலைல சாப்பிடலாம். எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, கிறிஸ்பா தம்பி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி முடி அப்படின்னு. வ்ளாகிங், ஸோ வ்ளாகிங்கோடைய ஒரு ஸ்டாண்டர்டாக அதை மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை எபிசோட் வரும்னு தெரில, பார்ப்போம். இப்போ மணி என்ன சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்ங்க. ஆ in fact forty. நம்ம ஒரு கால் அவர் நடப்போம், ஓகேவா? இப்படி ஒரு பேரில் ஒரு ஹோட்டலா பீர். இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். நம்ம அங்கே இருக்கோங்க இந்த ஹோட்டலில். வாக்கிங் அப்படியே வந்துட்டேங்க. நல்லா அந்த செக் போஸ்ட் வரைக்கும் போனேன், லைவ் போயிருந்தேன். செக் போஸ்ட் வச்சுருக்காங்க, இவங்கெல்லாம் முடிச்சுட்டு இறங்குறாங்க நந்தி ஹில்ஸ் பார்த்துட்டு. இது இந்த டவுன் பார்த்தீங்கன்னா நந்தின்ற டவுன் போல் ஒரு மலை கிராமம். அதுக்கு மேலே ஹில்ஸ்னா ஆஃப்கோர்ஸ் மேலே தான் சொல்லணும்னு தேவையில்ல. அதுக்கு மேலே ஹில்ஸு, ஓகேவா?
எனக்கு இந்த சத்தம் பிடிக்கும், வெறும் பறவைகள் மட்டும். இந்த பூச்சியோட ஒரு சத்தம் வருங்க, ஸோ அனாயிங் அது, அது பிடிக்காது. காட்டிலலாம் அது வரும். அதிரப்பள்ளியில் பார்த்தேன். இங்கே பேர்ட்ஸோட பறவைகளுடைய அந்த சத்தம் நல்லா இருக்கு. ஓகேங்க, சீக்கிரம் படுத்துட்டு காலையில் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த டிராஃபிக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அந்த செக் போஸ்ட் கிட்டக்க போயிடுவோம். அப்புறம் ஓப்பன் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு ஏர்லியாக போயிடுவோம். ஓகே, நல்ல ஐடியாங்க. என் ஃப்ரெண்டு ஆக்சுவலாக அவங்க என் ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தேன்னு சொன்னல, அங்கே பக்கத்தில் எதுவும் ரூம்ஸ் கிடைக்கல. சரி உடனே சரி நம்ம பார்த்துட்டோமே, சர்ப்ரைஸ் முடிச்சாச்சே சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ட்டு மிச்சத்தை வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம நேராகவே நந்தி ஹில்ஸ் கிட்டக்கு போய் ஸ்டே பண்ணிட்டா காலைல ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. இப்போ லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் என்ன நடக்க போகுது சொல்கிறேன். முதல் தடவையாக சில விஷயங்கள் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா as a traveller I want to learn things, tolerance, adapting to condition, அதெல்லாம் நான் பார்க்கணும். அதுக்கான சில ஸ்டெப்ஸை நான் எடுத்திருக்கேன். ஓகே, அந்த சில ஸ்டெப்ஸில் முதல் ஸ்டெப்பு நான் காட்டுறேன். நந்தி ஹில்ஸ் எபிசோட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது வரும் பாருங்க. அவசரப்பட்டு ஹோட்டலில் வெஜ் ஃப்ரைட் ரைஸும் பெப்பர் கோபி ட்ரையா இந்த ரெண்டும் சாப்பிட்டாங்க. ஃபுல்லாலாம் சாப்பிடல, டயட்டுன்ட்டு அப்படியே வச்சுட்டேன், வேஸ்ட் பண்ணிட்டேன். ரொம்ப பெரிய தப்பு அது. ஸோ அவங்க செய்யும் போதே சொல்லியிருக்கணும் பாதி போதும்னு. தப்பு பண்ணிட்டேன், சாரி. ஏன் இதையும் நான் ஷேர் பண்ணுறேன்னா, ஒருவேளை நீங்கள் அப்படி டயட் கீட் இருந்தீங்கன்னா சொல்லிடுங்க, செட் எக்ஸ்பெக்டேஷன், வேஸ்ட் பண்ண வேணாம் சாப்பாடை. ஓகே, வேற என்ன வேற என்ன ஆ இந்த வியூ தான் எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் வந்து அந்த மலைப்பகுதியெல்லாம் நடுவில் வந்தேங்க பைக் ஓட்டிட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி எடுக்க முடியல வீடியோ. ஏன்னா எப்படி வண்டி ஓட்டு வீடியோ எடுக்க முடியும்? ஓகே, ஸோ நாளைக்கு ஹில்ஸ் மேலே போனோன்னா முடிஞ்ச அளவுக்கு I will cover things for you for the channel. Okay, but I am enjoying, I am making the most of each seconds. Literally it's good, I am happy. Uh, Good or bad things happened, right? I started traveling. Okay, not just bad things, good things too. Good things I celebrate panno, bad things uh, I need to overcome. So travel, I think travel will help me. Travel is a buddy, a new buddy to me. Uh, So ஓகேங்க, ரொம்ப லென்த்தாக போக வேணாம், கிறிஸ்பாக முடிச்சுப்போம். ரூமுக்கு போயிட்டு படுத்துட்டு நாளைக்கு காலைல பார்ப்போம். ஓகே, இந்த இடத்தோட நிறுத்திக்கிறேன். மிச்சத்தை அங்கே மேலே அந்த ரோட்டில் நாளைக்கு போயிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, முடிச்சுக்கலாமா? தெரில இது ஒரு எபிசோடாக வருமானு. அப்படி ஒரு வேளை வந்ததுன்னா அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். வீக்கெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். நன்றி. தமிழ் போல் வளருவோம். வாக் தான் போகலான்னு இருந்தேங்க, பட் ஆனால் இல்லை, வாக் வேலைக்கு ஆகாது போல். ஏன்னா நிறைய பேர் பைக் எடுத்துட்டோம், வண்டி எடுத்துட்டோம், ஆல்ரெடி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மணி நாலரைங்க, ஃபோர் தேர்ட்டி. ஆக்சுவலாக பைக் எடுத்ததால் உள்ளே பூந்து பூந்து முன்னாடி வந்துட்டேன். ஆனால் எனக்கு முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இடம் எப்படி இருக்கு பாருங்க, டஸ்ட்டு கிடையாது, ஃபாக். பைக் பார்க் பண்ணியாச்சு, அப்படியே உள்ளே போவோம். செம்ம ரைடுங்க.